குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
தமிழ்நாடு அரசியல்ல இந்த மாதம் TASMAC மாதம். TASMAC ஊழல் விவகாரத்துல அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் திமுக அரசோட நடவடிக்கை இருக்கு. மாநிலம் தழுவி இதை எதிர்த்து போராட்டம் அறிவித்த பாஜகவினரை வீட்டுக்குள்ளே வச்சு சிறைப்பிடித்த விஷயம் மிகப்பெரிய சந்தேகத்தையும் கேள்வியும் எழுப்பியிருக்கு. நம்ம எல்லாருமே நல்லா அறிஞ்ச விஷயம் தான், சமீபத்துல TASMAC-ல மிகப்பெரிய முறைகேடு நடந்தது அப்படின்ற விஷயத்த இடி ரைடு மூலியமா அவங்க அறிக்கையிலையும் தெரிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலாக மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்துல மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலையே இதுக்கு அழுத்தம் திருத்தமா எதிர்ப்பு குரல் தெரிவித்தது திரு அண்ணாமலை அவர்கள் தான். மித்த கட்சி தலைவர்கள்லாம் அறிக்கை கொடுத்தாங்க, பேசினாங்க, வச்சாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் தான் இதற்காக களத்துல இறங்கி நேரடியா திமுக அட்டாக் பண்ணாரு. அப்படி அதன் தொடர்ச்சியா மாநிலம் தழுவி நாங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். என்ன போராட்டம்னா TASMAC அந்த அலுவலகத்தை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது ஒன்றும் மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்குற பிரச்சனையோ இல்ல வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தூண்டுகிற பிரச்சனையோ கிடையாது. அவரு எங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாநிலம் முழுவதும் அதை அறிவிச்சாங்க. காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திருமதி ச தமிழிசை சவுந்தரராஜன், திரு அண்ணாமலை, அப்படி ஏகப்பட்ட முன்னணி தலைவர்கள் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய எல்லார் வீட்டு வாசலையும் போய் போலீஸ் குவிஞ்சு அங்க இருக்கவங்கள கைது பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா, நீங்க போராட்டத்துக்கு போகக்கூடாது அப்படின்னாங்க. முதல் விஷயம், இவங்க வந்து ஒரு மதம் சார்ந்த பிரச்சனைக்கோ இல்ல வந்து மிகப்பெரிய ஒரு ரவுடிசம் அட்டாக்கோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இவங்க போராட்டம் தெரிவிக்க போல. அதுவும் ஒரு ஜனநாயக முறைப்படி TASMAC எதிர்த்து இவங்க போனாங்க. இதுல இன்னொரு தகவலும் ஊடகம் மூலியமா வந்தது என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கு இவங்க அனுமதி கேட்டு அனுமதி மறுக்கப்பட்டது. அதற்கு பிறகு இவங்க வந்து நீதிமன்றத்துல போய் இதுக்கு அனுமதி பெற்று வந்ததா ஒரு தகவல் இருக்கு. இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, திமுக அரசு அவங்களோட கட்சி மீட்டிங் அப்படின்னா எல்லாத்துக்கும் அனுமதி பெற்றுறாங்க ரொம்ப எளிமையான முறையில. ஆனா வேற எந்த கட்சி எதற்கான ஒரு சின்ன கடுகளவு இவர்களை பத்தி ஏதாவது விமர்சனம் பண்ணா கூட அவங்கள பேச விடுறது இல்ல, அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படும். இது வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை உண்டாக்காது. இது பேராபத்தா யாருக்கு முடியும் அப்படின்னா திமுக அரசுக்கு தான் முடியும். திரு அண்ணாமலை தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர் தலைமையில. அவரை கைது பண்ணி கொண்டு போறாங்க, ஒரு மண்டபத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அதே போலதான் வைக்கிறாங்க. நீங்க அந்த மண்டபத்துல வச்சுட்டு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி போராட்டத்துக்கு வந்து நீங்க போகக்கூடாதுங்க, எங்களால் அதை வந்து அனுமதிக்க முடியாது, எங்களுக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு காவல்துறை பேசணும். அண்ணாமலை அவர்களை நீங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டு இப்படிதான் நீங்க நடந்துக்கணும், நீங்க தாராளமா வெளியில போகலாம் அப்படின்னு வெளியில விட்டுருக்கணும். அதுதான் சட்டமும் சொல்லுது. ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல தடுத்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசி முடிச்சுட்டு சமரசமானதுக்கு அப்புறம் வெளியே அனுப்பிடலாம். அவர் என்ன சொல்றாரு அண்ணாமலை, உங்களால நான் மூணு பிளைட்டை மிஸ் பண்ணிட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க, என் கூட காவல்துறை வாங்க, நான் போராட்ட களத்துக்கு போகல, என்ன ஏர்போர்ட் வரைக்கும் என் கூடவே வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. மீறியும் அவர் விட மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரின்னு அவர் ஆறு மணிக்கு தன்னை வெளியில விட்டுருவாங்க அப்படின்னு அவர் உட்கார்ந்துருக்காரு. இது வந்து அவருக்கு மட்டும் நடக்கல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட தலைவர்கள், பாஜக தலைவர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை தான். பேசவே விடாம அவங்க எல்லாருமே கைது பண்ணி கைது பண்ணி மண்டபத்தை கொண்டு போய் அடைச்சிட்டாங்க தமிழ்நாடு முழுவதும். சரி, அண்ணாமலை அவர்கள் ஆறு மணிக்கு வெளியில போகணும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்பயும் அவர் விடல. விடாம என்ன பண்றாங்க, ஏழு மணிக்கு வந்து அவர் வந்து வலுக்கட்டாயமா அண்ணாமலை சொல்றாரு, நான் வந்து கேட்டை உடைச்சிட்டு வெளியில போவேன் அப்படின்னு சொன்ன உடனே, சார் இங்க கொஞ்சம் இஷ்யூ வந்து கொஞ்சம் சீரியஸா இருக்கு அப்படின்னு அவங்க மேல் அதிகாரிகள்ட்ட உத்தரவு வாங்கினதுக்கு அப்புறம் அப்புறம் வெளியில விடுறாங்க. வெளியில வந்து அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. என்ன வந்து பேசிட்டாரு அப்படின்னா, இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, இனி தமிழ்நாட்டுல ஒரு காவல்துறை அதிகாரி தூங்க முடியாது, இனிமேல் நான் அனுமதியெல்லாம் கேட்க மாட்டேன், நான் இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் போய் போராட்டம் பண்ணுவேன், TASMAC கடையை முற்றுகையிடுவேன், பூட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் பாட்டுக்கு ஜனநாயக முறைப்படி ரொம்ப அமைதியா போராட்டம் நடத்தியிருப்பாரு. அவரை போய் தூண்டி விட்டு இப்ப இங்க மிகப்பெரிய கேள்வி மக்களுக்குமே என்ன எழுது அப்படின்னா, ஒரு நல்ல தலைவன், நல்ல அரசியல்வாதி, நல்ல முதலமைச்சர் என்ன சொல்லணும்? என்னுடைய துறை, எனக்கு கீழே இருக்கக்கூடிய துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றீங்க, இதை நிரூபிக்கிற வரை என்னுடைய அமைச்சர் தொடர மாட்டார், ராஜினாமா பண்ணுவார். ஏன் அப்படின்னா இவர் ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மேல ஒரு வழக்கு இருக்கு, அதனால அவர் சிறையும் போயிட்டு வந்துட்டாரு. மீண்டும் ஒரு TASMAC முறைகேடுன்னு ஒண்ணு வந்திருக்கு. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? மக்கள் மத்தியில நான் வந்து என் மீது எங்கள் மீது எந்த கரையும் இல்லை அப்படின்னு நிரூபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை தானே. ஒருத்தர் அமைச்சர் வந்து கைதாகி உள்ள போறாரு, வெளியில வர்றாரு, அவர் மீது அந்த வழக்குல தன்னை நிரூபிக்கிறதுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே அவசர அவசரமா ஒரே வாரத்துல அவருக்கு பதவி கொடுத்து மீண்டும் அவர் அமைச்சராக்கி, அது கோர்ட்டும் அதே தான் கேக்குது, மீண்டும் அவரை நீங்க அமைச்சர் ஆனீங்க அப்படின்னா தனக்கு எதிரான சாட்சிகள்லாம் அவர் அழிக்க மாட்டாரா அப்படின்னு கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜி கேட்கறாங்க. இந்த பிரச்சனை முடியறதுக்குள்ளேயே அடுத்து ஒரு பிரச்சனை, இந்த TASMAC முறைகேடு. இது சம்பந்தமா நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தல. என்னுடைய அரசுல இவ்வளவு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. சரி, முதலமைச்சர் தான் இப்படி எதுவுமே பேசாம கடந்து போறாரு அப்படின்னா, நாட்டுல மாற்றத்திற்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான், மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி, அது மட்டும் இல்லாமல் மது ஒழிப்புக்காக எப்பயுமே போராடக்கூடிய ஐயா அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இப்படி ஏகப்பட்ட தலைவர்கள் இந்த விஷயத்துல இறங்கி களத்துல இறங்கி தமிழ்நாடை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் முன்னெடுத்திருக்கணும். ஆனா என்ன காரணமோ என்ன நிர்பந்தமோ தெரியல, அவங்க இதை செய்ய மறுத்துட்டாங்க. இது எதுவுமே இல்லாத அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கி இந்த டிஎம்கேவோட ஒரு ஆளா ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் சரி, கடைக்கோடி மனிதனா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்களா இருந்தாலும் சரி, எல்லாரையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டிய கடமை இடி ஆபீசர்ஸ்க்கு இருக்கு. என்ன காரணம்னா, நம்ம நாட்டுல எப்பயுமே மக்கள் வந்து டயர்ட் ஆயிட்டாங்க. ஊழலா லஞ்சமா யாருப்பா பண்ணல அப்படின்ற மனநிலைக்கு மக்களே போயிட்டாங்க. அப்போ இதுல இன்வால்வ் ஆயிருக்கிற எல்லாரையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அரசியல்வாதிகள் தவறு செய்தால் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையை மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். TASMACன்றதுக்கு ஒரு துறை, அதுக்கு ஒரு அமைச்சர், முதல்ல எதுக்கு இது இருக்கணும்? எல்லா தேர்தல் அறிக்கையிலையும் சொல்றாங்க, எல்லா தலைவர்களும் சொல்றாங்க, நாங்கள் வந்தா மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம் சொல்லதான் செய்யறாங்க. அதே ஜெராக்ஸ் திரும்ப அடுத்த தேர்தலுக்கு. இந்த மது ஒழிப்புக்கு மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்க வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கு. காரணம், இதுவால நாட்டுக்கு என்ன பயன்? ஒண்ணுமே கிடையாது. இதனால அரசுக்கு தான் வருவாய் அதிகமா போகுது, மக்கள் வந்து தினம் தினம் சாகுறாங்க. இந்த மதுவை ஒழிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் இருக்கு. நன்றி.